Hello all, welcome back to my channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே ஒரு ingredient வச்சு நம்மளோட முடியையும் ஸ்கின்னையும் நம்மளோட உடம்பையும் எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த மேஜிக் ingredient என்னன்னா பாசி பயறு தாங்க. பாசி பயறில் நம்மளோட முடிக்கும் ஸ்கின்னுக்கும் உடம்புக்கும் தேவையான எல்லா வகையான சத்துக்களுமே பாசிப்பயிரில் இருக்குங்க. இந்த பாசிப்பயிறு நம்மளோட முடியையும் ஸ்கின்னையும் பயங்கர க்ளோவாக மாற்றி கொடுக்கும். பாசிப்பயிறு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவு ஸ்ட்ராங்காக நம்மளோட முடியையும் அடர்த்தியாக வளர்த்து கொடுக்குங்க. ஃபஸ்ட்டு ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் பாசிப்பயிரை போட்டு பாசிப்பயிறு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கிறலாங்க. இந்த ஹேர் பேக்கை தான் நான் நாலு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. சூப்பரான ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு ஒரு முடி கூட கொட்டாது. இப்போ ஓவர் நைட் ஊற வச்சிருக்க பாசி பயிரை மிக்சி ஜாரில் உங்களோட முடியோட அடர்த்திக்கு ஏத்தாப்புல சேர்த்துக்கோங்க. பாசி பயிறு ஊற வச்சிருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா லிக்யூட் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குங்க. தயவு செஞ்சு கீழே ஊற்றிடாதீங்க. அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது எதுக்குன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்து நான் எடுத்துக்கிற ingredient தயிர் தான். ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். தயிர் உங்களோட முடியை பயங்கர சில்கியாக மாற்றி கொடுக்குங்க. இதுக்கு மூணாவதாக நான் எடுத்துக்கிற ingredient வெந்தயம் தான். இன்றைக்கி நான் வெந்தயத்தை பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். பவுடராக அரைச்சி எடுக்கிறப்ப சளி பிடிக்காதுங்க. ஒரு சிலருக்கு ஹேர் பேக் ஒத்துக்கிறாது, சளி பிடிச்சிரும். அதனால இன்னைக்கு வெந்தயத்தை நான் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களோட முடியோட வேர்லேருந்து நுனி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட முடி பயங்கர சில்கியாகவும் அடர்த்தியாகவும் மாறுங்க. ஒரு முடி கூட கொட்டாது. தொடர்ந்து நீங்கள் மூணு மாதம் இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வர்றப்ப உங்களுக்கே பெஸ்ட்டு ரிசல்ட்டு கண் கூட தெரியுங்க. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. நீங்கள் பின்னல் போட்டால் கூட நிற்காத அளவுக்கு உங்கள் முடி சில்கியாக மாறுங்க. இப்போ நான் தேய்க்கிறப்பே பாருங்கள், எனக்கு முடியை தனித்தனியாக பிரித்து தான் தேய்க்கிறேன். ஆனால் முடி எனக்கு அவ்வளவு நெருக்கமாக இருக்குது. தலையே தெரியாத அளவுக்கு முடி அவ்வளவு நெருக்கமாக இருக்குது. பர்சனலாக இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹேர் பேக்குங்க. இந்த ஒரு ஹேர் பேக் போதுங்க, உங்களோட முடியில இருக்க ஸ்பிளிட்டன்ஸ் சரியாகும், முடி அடர்த்தியாக வளருங்க, நீளமாக வளரும். நீங்கள் தொடர்ச்சியாக மூணு மாதம் யூஸ் பண்ணாலே போதும்.
உங்களுக்கு ஒரு மடங்கு இருக்க முடி ரெண்டு மடங்கு நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு வேணால் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கிறலாங்க. ஷாம்புவை டைரெக்டாக தலையில் அப்ளை பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்புவை தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட முடி கொட்டுறது கண்டிப்பாக ஸ்டாப் ஆகுங்க. பாருங்கள், என்னோடய முடி எவ்வளோ சில்கியாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி என்னோடய முடி பயங்கர ஹாப்பியாக இருந்திருக்கும். ஏன்னா பாசி பயிரில் அவ்வளோ சத்து இருக்குங்க. நம்மளோட ஹேரை இவ்வளவு சில்கியாக மாற்றி கொடுத்துருக்க பாசிப்பயிறு நம்மளோட ஸ்கின்னையும் பயங்கர பொலிவாக பளபளன்னு மாற்றி கொடுக்குங்க. அடுத்து பாசிப்பயிர் வச்சு ஃபேஸ் பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாசிப்பயிரை ஓவர் நைட் ஊற விட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறணுங்க. அரைக்கிறதுக்கு பாசிப்பயிறு ஊற வச்ச தண்ணியை தான் சேர்த்துக்கிறணும். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஃபேஸ் பேக்குக்கு நான் எடுத்திருக்கேங்க. அடுத்து நான் சேர்த்துக்கிற ingredient நலங்கு மாவு தான். நலங்கு மாவு நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கிருவேங்க. இது இந்த நலங்கு மாவு எனக்கு ஆறு மாதம் வரைக்கும் வருங்க. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. நாங்கள் மூணு பேர் யூஸ் பண்ணுறனால ஆறு மாதத்துக்கு தாராளமாக வருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நலங்கு மாவில் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பயிரை அரைச்சி வச்சுருக்க மிக்ஸை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதை கொஞ்சம் தண்ணியாக மாற்றுறதுக்காக பாசிப்பயிறு ஊற வச்ச தண்ணியை தான் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் லிக்யூட் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்துக்கிறேங்க. பாசிப்பயிறு ஊற வச்ச தண்ணியை தயவு செஞ்சு கீழே ஊற்றிடாதீங்க, அதில் அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை சேர்த்து நல்லா லிக்யூட் கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதை தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் மூணு முறை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஐஸ் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டரோ யூஸ் பண்ணி உங்கள் முகத்தை நீங்கள் வாஷ் பண்ணிக்கிறலாம். ஒரு பேக் போதுங்க. உங்களோட முகத்தில் இருக்க கருவளையம், கரும் புள்ளிகள், மூக்கில் இருக்க வெண் புள்ளிகள் எல்லாமே சரியாகுங்க. இது ஒரு ஸ்க்ரப்பராகவும் நமக்கு யூஸ் ஆகுங்க. நல்லா உங்கள் முகத்தில் தேய்ச்சி ஒரு மசாஜ் கொடுங்க. சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கே தெரியுங்க. மூணாவதாக நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஹேர் பேக்குக்கும் ஃபேஸ் பேக்குக்கும் இவ்வளோ பயராக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. நான் அதுக்கு மட்டும் இதை ஊற வைக்கலைங்க. நம்மளோட முடியையும் ஸ்கின்னையும் உடம்பையும் நம்ம நல்லபடியாக பராமரிக்கணும் அப்படின்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் நம்ம மாற்றிக்கிறணுங்க. அதனால வாரத்துக்கு ரெண்டு முறை ரெண்டு பயர் வகைகள் நீங்கள் சேர்த்துக்கிறலாங்க உங்களோட உணவில். ஒரு நாள் பாசி பயிர் எடுக்கலாம், ஒரு நாள் சுண்டல் எடுக்கலாம், இல்லை பட்டாணி எடுக்கலாம். இப்படி பயர் வகைகள் நீங்கள் தொடர்ந்து சேர்த்துக்கிட்டே வர்றப்ப உங்களோட உடல் எடை கண்டிப்பாக குறையுங்க. பாசி பயிரை ஓவர் நைட் ஊற வச்சு ஒரு குக்கரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு வேக வச்சுருக்க பாசி பயிரையும் அதில் சேர்த்துட்டு தேங்காய் துருவலையும் அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாங்க.
இந்த பாசிப்பயிரில் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய சத்துக்கள் இருக்குங்க. உடம்புக்கு தேவையானது, முடிக்கு தேவையானது, ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இந்த பாசிப்பயிரில் இருக்குங்க. அதனால வாரத்துக்கு ஒரு முறை இந்த பாசிப்பயிரை உங்களோட உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பார்த்து அவங்களும் பயன்பெறட்டும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.